உங்களுக்கு கண் பிரச்சனை இருந்தா நீங்க உடனே சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? அந்த ஸ்லோகத்தை சொல்றதுக்கு முன்னாடி அது உருவான ஒரு ஆச்சரியமான கதையை உங்களுக்கு சொல்றேன். ஸ்ரீ ராமானுஜரின் சீடரான கூரத்தாழ்வார் தன் குருவுக்காக துஷ்ட சோழ மன்னனிடம் தன் இரண்டு கண்களையுமே இழந்தார். ஆழ்வார் பார்வை இழந்த நிலையில் ஸ்ரீ ராமானுஜரே அவரை அழைத்துக் கொண்டு காஞ்சி வரதராஜ பெருமாளை தரிசிக்க வந்தார். வரதராஜ பெருமாள் அந்த இடத்தில் தோன்றி அருள் பாலிக்கும் போது ஸ்ரீ ராமானுஜர் கூரத்தாழ்வாரை பார்த்து சொன்னார், ஆழ்வாரே, நான் சொல்கிறேன், இந்த வரதன் கொடுப்பதில் வல்லவன். இவனிடம் நீ உன் கண்களை கேள். குருவின் கட்டளைக்காக பேசத் தொடங்கிய ஆழ்வார் முதலில் சொன்னது, பெருமாளே, எனக்கு கண்கள் வேண்டாம். நான் கடைசியாக பார்த்தது அந்த துஷ்ட மன்னனை. மீண்டும் அதே கண்களில் உலகத்தை பார்க்க எனக்கு விருப்பமில்லை.
ஆனால்
குருவின் கட்டளைக்காக அவர் பெருமாளை நோக்கி ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை பாடினார். அந்த ஸ்லோகம் இதுதான்.
நீலமேக நிபம் அஞ்சன புஞ்ச சியாம குந்தலம் அனந்த சயம் துவாம் அப்ஜ பாணிபதம் அம்புஜ நேத்திரம் நேத்ரசாத் குரு கரீச்ச சதாமே.
இந்த மகத்தான ஸ்லோகத்தை மனமுருகி பாடியதும் வரதராஜ பெருமாள் உடனே அவருக்கு பார்வையை திருப்பித் தந்தார். இன்றைக்கும் கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர பக்தர்கள் உச்சரிக்கும் அந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இதுதான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.